ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, astrologer Dr.Deepa Arulaalan madam தான். மருத்துவ ரீதியாக மேடமை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னே சொல்லலாம் மேடமை. அதே மாதிரி அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும், ஆன்மீக ரீதியான விஷயங்கள் நீங்கள் மேடம் கிட்ட கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மேடமை வந்து பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் மேடம் பண்ணுறாங்க, சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிற டாப்பிக்கை மேடம் கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு தேவைப்படும் பூஜை அறை குறிப்புகள் கொஞ்சம் சொல்லுங்க மேம். நீங்கள் நிறைய விஷயங்கள் பூஜை அறை பற்றி பேசியிருக்கீங்க. ஒரு சில குறிப்புகள் நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக பெண்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். அதை பற்றி இன்னைக்கு பேசிடலாம்.
கண்டிப்பாம்மா. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடு அப்படின்னா பூஜை அறை அப்படின்னு ஒன்று இருக்கணும்மா. இறை வழிபாடு இல்லாத வீடு வீடே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது இறை வழிபாடு இல்லாத வீடு ஒரு கட்டடம், அவ்வளோதான், அது வீடு இல்லை. இறை வழிபாடு இருந்தால் மட்டும்தான் அது வீடு அப்படின்னு ஆகும். இப்போ எல்லாரும் பெரிய பெரிய வீடு கட்டுறாங்க, ஆனால் பெருசாக பூஜை ரூம்னு கட்டுறதில்ல. என்ன பண்ணுங்க, பூஜை ரூம் இல்லைங்க, நாங்களே வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னாலும் பூஜை ரூம் இருந்தால் நல்லது. இல்லைன்னா இப்போ ரெடிமேட்டாக அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃபு மாதிரி அலமாரிகள்லாம் வருது, வைக்கலாம். அதுவும் இல்லை, நாங்கள் ரொம்ப ஏழ்மை, ஒரே ரூமு ஒரு கிச்சன் தான் இருக்குது அப்படின்னா அந்த கிச்சன்லேயே ஒரு ஷெல்ஃபை பூஜை ரூமாக வச்சுக்கணுமா. பொதுவாகவே பூஜை ரூம் அப்படின்னு ஒன்று ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன எலி பொந்த அளவுக்காவது பூஜை ரூம் இருக்க தான் செய்யணும். அதே மாதிரி பாருங்கள், இந்த பூஜை செய்கிற வழக்கம் அப்படின்றது ஒவ்வொரு இல்லத்தரசியும் ஒவ்வொரு குடும்ப தலைவியும் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னாம்மா நம்ம எல்லாருமே பிறந்துட்டோம், பிறந்துட்டு வாழ்ந்து தான் ஆகணும். வாழறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருமே எப்பயுமே சந்தோஷமாக வாழ்ந்துடலாமா, பிரச்சனையே இல்லாமல் வாழ்ந்துட முடியுமா, நிம்மதியாக வாழ்ந்துட முடியுமா அப்படின்னு பார்த்தா யாருக்குமே இது சாத்தியமானது கிடையாதுமா. எவ்வளோ இறை வழிபாடு இருக்கவங்களா இருந்தாலும், எவ்வளோ கோட்டீஸ்வரர்களாக இருந்தாலும், நம்மளுக்கு பிரச்சனை நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை, அன்னைக்கு நாளும் கோளும் சரியில்லை அப்படின்னா பிரச்சனை எந்த ரூபத்தில் வரும் அப்படின்னே சொல்ல முடியாது. நம்ம சிவனேன்னு வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட பிரச்சனை வலிய வரும். ஸோ அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இப்போத்தைய காலகட்டத்தில் பிள்ளைங்களை வளர்க்குறது அப்படின்றதே ஒரு பெரிய பாரமாக இருக்குது. பிள்ளைங்களை வளர்க்குறது பெருசு இல்லை, பிள்ளைங்களை ஒழுக்கமாக நன்னெறியில் நல்ல பிள்ளைங்களா இறை வழிபாடோட பிள்ளைங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் வளர்க்குறது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்க்குறீங்களான்னா சோஷியல் மீடியாவில் நம்ம பார்க்குறோம், அந்த டாக்டரோட மரணம், இப்படி ஏகப்பட்ட விஷயம் நம்ம மனசை பதற வைக்கிது, மனசை உறைய வைக்கிது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை அவ்வளோ கஷ்டப்பட்டு இறந்து அவ்வளோ, அதாவது சாவு எப்படி வேணால் வரலாம், ஆனால் இவ்வளோ ஒரு கொடுமையாக இவ்வளோ ஒரு குரூரமான ஒரு சாவு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஓனு கதறி அழணும் நம்மலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு நம்மளுக்கு நேரமோ அதாவது நேரமோ காலமோ சந்தர்ப்பம் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின்னாலும் இறை வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறை வழிபாடு செஞ்சால் நம்ம பிள்ளைங்களுக்கு அது வந்து ஒரு நிழலாக இருந்து காக்கும்மா. அந்த மாதிரி எத்தனையோ வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ ரொம்ப கொடுமையில் இந்த மாதிரியெல்லாம் வரப்போகுது அப்படின்னா கூட இந்த நிறைய வழிபாடு நாங்கள் கொடுப்போம். அதுவும் உக்ர தேவதைகளோட வழிபாடு கொடுக்கும்போது அந்த உக்ர தேவதை கூடவே நின்று காப்பாற்றுறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மள மாதிரி ஒரு தாய்மார்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு விழிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம். ஒரு சைடு ரொம்ப கஷ்டமான விஷயம், இன்னொரு விஷயம் இன்னொரு சைடு வந்து பாருங்கள், நம்மெல்லாம் வந்து சுவாமி கும்பிட்டுட்டே இருக்கணும், அப்போ தான் நம்ம பிள்ளைங்களுக்கு ரக்ஷையாக இருந்து நம்ம இறை வழிபாடு காப்பாற்றும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொதுவாகவே நம்ம வந்து என்ன பண்ணணும், காலையில் எந்திரிக்கணும். காலையில் எந்திரிச்சு வீட்டுக்கு வாச தெளித்து கோலம் போட்டு சுவாமி ரூமில் பூஜை அப்படின்னு ஒன்று பண்ணணும். விளக்கு ஏற்றுங்க, தயவு செஞ்சு விளக்கு ஏற்றுங்க. இப்போ நிறைய பேர் விளக்கு ஏற்றுறாங்க, பட் இருந்தாலும் ஆத்மார்த்தமாக என் குடும்பம் ரொம்ப சௌக்கியமாக இருக்கணும், புள்ள குட்டிங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, நான் கும்பிட்ற தெய்வம் என் பிள்ளைங்களை காப்பாற்றணும், எங்களோட குல தெய்வம் என் குலத்தை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிட்டு விளக்கேற்றுங்க. அதே மாதிரி பாருங்கள், வீட்டில் 50 ஃபோட்டோ இருந்தாலும் சரி, 10 10 ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை 2 ஃபோட்டோவாக இருந்தாலும் அந்த ஃபோட்டோவுக்கு பூ அப்படின்றது வைங்க. 50 ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா டெய்லி டெய்லி நம்மளால் பூ மாற்ற முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விசேஷமான நாளில் வச்சுடுவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் அது அப்படியே காஞ்சிட்டே இருக்கும். அடுத்த விசேஷம் வரும்போது தான் அந்த பூவை எடுப்போம். அது செய்யக்கூடாது. ஏன்னா பூக்கள் வந்து டெய்லி பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, ஈசனை பாடும்போது அன்றனந்த பூவால் உன்னை அர்ச்சிப்பேன் பராபரமே அப்படின்னு பாடுவாங்க. அதாவது இன்னைக்கு பூத்த பூவால் நான் உன்னை அர்ச்சனை பண்ணணுமா. நம்ம பூ வாங்குகிறோம், அது இன்னைக்கு பூத்த பூவா நம்மளுக்கு தெரியாது, நேற்று பூத்த பூவாக கூட இருக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், ஈசனுக்கு ஒரு நெல்லுனால் அபிஷேகம் பண்ணுறது உண்டு, அரிசியினால் அபிஷேகம் பண்ணுறது உண்டு, கோதுமையினால் அபிஷேகம் பண்ணுறது உண்டு. இந்த நெல் அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் சந்திரன் தோஷமாக இருக்கான், சந்திரன் நீச்சமாக இருக்கான், சந்திரன் சரியில்லை, அப்போ இந்த மாதிரி அபிஷேகம் சொல்லுவோம், சரிங்களா? கோதுமை சூரியன் நீச்சமாக இருக்கான், சூரியன் பாபரோடு சேர்ந்துருக்கான், சூரியன் வந்து வக்கரமாக இருக்கான், சூரியன் விரயத்துக்கு போயிட்டான், அப்போ கோதுமையினால் அபிஷேகம் அப்படின்றது சொல்லுவோம். பச்சை பயிறு புதன் நல்லா இல்லை, புதன் ஜாதகத்தில் சாதகமாக இல்லை, பையன் நல்லா படிக்க மாட்டேன்றான், பச்சை பயிறுனால ஈசனுக்கு அபிஷேகம். இப்படி பலவிதமான பரிகாரங்கள் நாங்கள் அதை சொல்ல தான் செய்வோம். இது எதுக்கு அப்படின்னா பிள்ளைங்க ரீதியாக எந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அதை உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருளாளர்கிட்ட கேட்டு அதுக்கான பரிகாரங்கள் நீங்கள் பண்ணுங்க. பிள்ளைங்களை வந்து நம்ம பெற்ற பிள்ளைங்க நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவசமாக இருந்து காப்பாற்றணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இதுக்கும் மேலே இவ்வளோ விஷயம் பண்ண முடியல அப்படின்னாலும் டெய்லி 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 வீட்டில் சுவாமி கும்பிடுங்க. நீங்கள் கும்பிட்ற சுவாமி உங்கள் வம்சத்தையே காப்பாற்றும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பூ வந்து வாட விட்டு அப்படியே பூஜை ரூம்லேயே வச்சிடக்கூடாது. வச்சிட்டா என்ன ஆகும்னா அது வந்து நேர்மறை ஆற்றல்களை முழுசும் விரட்டிட்டு எதிர்மறை ஆற்றல்களை கொண்டு வந்துடும். ஸோ அந்த விஷயம் செய்யாதீங்க. அதே மாதிரி பாருங்கள், சிலர் விளக்கேற்றுவாங்க. அந்த விளக்கு பார்த்திங்கன்னா அப்படியே பாசி பிடிஞ்சு போயிட்டுருக்கும். அதாவது பச்சை கலரில் அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாசி பிடிச்சிட்ருக்கும், அப்படியே விளக்கேற்றுவாங்க. அது செய்யக்கூடாது. அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு விளக்கு, மூணே மூணு விளக்குன்னா டெய்லி கழுவிட்டு கூட ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா செவ்வாய் வெள்ளி ரெண்டு நேரம் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் வியாழன் கழுவிட்டு செவ்வாய் வெள்ளி விளக்கேற்றணும். இதே வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தால் எப்போ கழுவுறீங்களோ உடனே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் போட்டு திரி போட்டு ஏற்றிடணும். அதை வந்து வெறுமனே வைக்கக்கூடாது. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லியே காலையில் எழுந்திரிச்ச உடனே பிள்ளைங்களுக்கும் ஒரு ஹேபிட்டை ஏற்படுத்துங்க, ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துங்க. என்ன அப்படின்னா, நம்ம வாழ்ந்துட்டு போயிடுவோம், நமக்கு பின்னாடி பிள்ளைங்களையும் வாழணும் இல்லையா? பிள்ளைங்களும் நல்லா வாழணும். யார் துணை பிள்ளைங்களுக்கு? கடவுள் தான் துணை. இந்த காலத்தில் மனுஷாலை வந்து நம்ம வந்து துணையாக விட்டுட்டு போகிறது அப்படின்றது யாரையுமே நம்புகிற மாதிரி இல்லை. அப்போ நம்ம யாரை நம்மளோட வம்சத்துக்கு துணையாக விட்டுட்டு போகலாம் அப்படின்னா, நம்ம வழிபடுற தெய்வத்தை, நம்மளோட இஷ்ட தெய்வத்தை, நம்மளோட குல தெய்வத்தனோட பொறுப்பில் நம்ம பிள்ளைங்களை விட்டுட்டு நம்ம நம்ம வயசாகும்போது மேல் லோகத்துக்கு போக வேண்டியதுதான் இல்லைங்களா? அப்போ பிள்ளைங்களுக்கு என்ன பழக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா, டெய்லி தேவாரம் பாடுறது, திருப்புகழ் பாடுறது, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சிவபுராணம் படிக்கிறது, இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தணும். அந்த காலத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இருந்துச்சு. இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட சாப்பாடு வைக்கும்போது எங்கள் அப்பா சொல்லுவார், சாதம் வச்சோடனே எடுத்து சாப்பிடக்கூடாது, சாதத்து மேலே கை வச்சு அன்னபூர்ணி தாயாரை வழிபாடு பண்ணணும். அதாவது அன்னபூர்ணி சதாபூர்ணி சங்கர் பிராண வல்லமே ஞான வைராக்கிய சித்தியத்தம் பிக்ஷான் தேகி பார்வதி அப்படின்னு அந்த தாயாருக்கு நன்றி சொல்லிட்டு எனக்கு பிக்ஷை போடுற, பிக்ஷை போட்டதுக்கு நிம்மதி சந்தோஷம் அப்படின்ற மாதிரி மந்திரம் சொல்லிட்டு சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினாங்க. அதே மாதிரி பாருங்கள், படிக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே எங்கள் அப்பா சொல்லுவார், ஒன்று சரஸ்வதி தேவியை பாராயணம் பண்ணணும், இல்லைன்னா அயக்ரீவர் சரஸ்வதி நமஸ்துப்பியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்துமே சதா, இதை சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு ஒரு முறையும் படிக்க உட்காரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதையும் சொல்லணும், அயக்ரீவர்து ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாராம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மகே, இதையும் சொல்லிட்டு தான் படிக்க உட்காரும். அதே மாதிரி படித்து முடிக்கும்போது திருப்பி சரஸ்வதி நமஸ்துப்பியம், திருப்பி வந்து அயக்ரீவரை படிச்சுட்டு தான் நாங்கள் வந்து படிப்பை வந்து புக்கை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இப்படி பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அதாவது எங்கள் அப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா திட்ட மாட்டாங்க, கத்த மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. நல்லபடியாக நல்லபடியாக ராஜா கண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ நாங்கள்லாம் வந்து இப்போ நான் காலேஜ் முடிச்சே 14 வருஷம் ஆகுது, சரிங்களா? நான் சொல்கிறது நாங்கள் வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு இதெல்லாம் படிக்கும்போது இப்போ அதே பழக்கத்தை நம்மளும் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்றுக் கொடுக்கணும். டெய்லியே வந்து பாருங்கள், இந்த மாதிரி காலையில் வந்து பார்த்திங்கன்னா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்தி படிக்கும்போது அதில் பின்னாடி ஒரு சயின்ஸும் இருக்குது. நம்ம தொண்டை வளம் பெறும். அதே மாதிரி கத்தி கத்தி படிக்கும்போது நம்ம சுவாச உறுப்புகள் பலம் பெறும், இருதயம் பலம் பெறும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு. அதுக்கு மட்டும் இல்லாமல் சுவாமி கும்பிட்டு நம்ம கற்பூர தீவார்த்தனை காமிக்கும்போது இப்படி கற்பூரம் காமிச்சு இப்படி மணி எடுக்கும்போது நம்மளோட சிறுமூளையும் பெருமூளையும் வந்து நல்ல ஷார்ப்பாகுது, ரெண்டும் ஒரு சேர வேலை செய்யுது. அதனால் நம்மளோட புத்திசாலித்தனம் அதிகமாகுது, படிக்கும் திறன் அதிகமாகுது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு சயின்ஸும் இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், நாங்கள்லாம் ரொம்ப படிச்சுட்டோம், நாங்கள்லாம் சாமி கும்பிட்றதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சாமி எங்கே இருக்குது காமி அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு காமிக்க முடியாது. சில விஷயத்தை நம்மளால் உணரதான் முடியும். இது வந்து பாருங்கள், இது சிவன் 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 நிறைய பேர் இருப்பாங்க சிவனடியார்கள். சிவன் தான் எனக்கு எல்லாம், சிவன் தான் எனக்கு அப்பன், சிவன் தான் எனக்கு அம்மா, சிவன் தான் எனக்கு சகலமும் அப்படின்வாங்க. அவங்கள போய் கேட்டு பாருங்க, நீ சிவனை பார்த்துருக்கியா அப்படின்னு. அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் சிவனை பார்த்ததில்ல, சிவனை உணர்ந்திருக்கேன் அப்படிம்பாங்க. அதாவது ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இங்கிலீஷில் வந்து ஒரு அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா ஒரு வேர்ட் சொல்லுவாங்க, அதாவது ஒரு sentence, you can feel the presence of Shiva everywhere but you can't see him அப்படின்னு சொல்லுவாங்க. Unless otherwise you eligible to see அப்படிம்பாங்க. என்னைக்கு உனக்கு பார்க்கணும் அப்படின்ற வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உனக்கு ஏற்படுதோ அப்போ தான் நீ ஈசனை பார்க்க முடியும். அது வரைக்கும் கொஞ்ச நாள் நீ ஈசனை கும்பிட்டாலே ஈசனை உணர முடியும். அவன் உன் கூட இருக்கான், உனக்கு துணையாக இருக்கான் அப்படின்றத உணர முடியும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா என் குழந்தை தூங்கும்போது ஒவ்வொரு முறை தூங்கும்போதும் நான் நைட் வந்து ஏதாவது ஒரு கதை சொல்லுவேன். அந்த கதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவபுராணத்துலேருந்து காப்பி அடித்து தான் நிறைய கதையை சொல்லுவேன். அதாவது அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் வாங்கின கதை, சனத்குமார முனிவருக்கு ஈசன் சொன்ன உபதேசம், இந்த மாதிரிலாம் சொல்லுவேன். ஆக்சுவலி என்னென்னா இந்த கதையெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ராவணனோட கதை, ராமாயணத்தில் இருக்க கதைகள், அனுமனை பற்றின கதை, இந்த மாதிரி நிறைய கதைகள் நம்ம வந்து சொல்லி வளர்த்தோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா புத்தி வந்து நல்ல வந்து தெளிவாக இருக்கும். அதுக்கும் மேலே அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு இறை ஞானம் வரும், இறை மேலே ஒரு பக்தி வரும், அவங்க வாழ்க்கையை கடவுள் காப்பாற்றுவாருமா. இத்தனை விஷயம் நம்ம டெய்லி பூஜை அறையில் செய்யணும், கூட நம்ம பிள்ளைங்களுக்கும் பழகி கொடுக்கணுமா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க மேம். பூஜை அறை குறிப்புகள் தான் கேட்டேன். ஆனால் அன்றாட வாழ்க்கையில் எப்படி இறைவனை வழிபடணும், என்னென்ன மந்திரம் சொன்னால் கல்விக்கு சிறப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்பவே ஒரு அற்புதமான தகவல் மேம். நன்றி.
நன்றிம்மா.